வணக்கம். அந்த வாட்டர்மெலான் ஸ்டார் என்று சொல்லிக்கொண்டு சமீபத்தில் பெரிய ஆளாக வலம் வந்து சமூக வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கும் திவாகர், டாக்டர் திவாகர் என்பவர் குறித்த நேற்றைய வீடியோ மிகவும் மிகவும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சேனலில் அவர் குறித்து அவமானப்படுத்தி விட்டதாகவும், அவரை ஆபாசமாக பேசியதாகவும், தாக்க வந்ததாகவும் பல புகார்களை இப்போ போலீஸுக்கே கொடுத்திருப்பதாக தெரிகிறது. அந்த திவாகர் என்கிற நடிகர் என்று சொல்லிக் கொள்பவர், அவர் ஆயிரம் தவறுகளாம் கோமாளித்தனமான கூத்துகளை இப்போ செய்து வருகிறார். அது மறுக்கவே முடியாதது. அதே போல் பல ஊடக பிரபலங்கள் என்று தங்களை சொல்லிக்கொள்ளும் செலிபிரிட்டிஸ் என்று சொல்லிக்கொள்ளும் பலரும் செய்து வருகிறார்கள். அதுதான் இன்றைய ஊடக தர்மமாகிவிட்டது, குறிப்பாக சமூக வலைதளங்களில். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டும் டார்கெட் செய்து அவமானப்படுத்தியிருப்பது ஏதோ சரியாக தெரியவில்லை. இதற்கு பின் ஏதோ பின்புலம் இருப்பதாகவோ பல நடிகர்களோ பலரும் பல ஊடகங்களோ கூட இருக்கலாம் என்று சந்தேகத்தை கிளப்புகிறது. ஒரு குறிப்பிட்ட நபர் இவ்வளவு அவமானப்படுத்த வேண்டுமா? ஏதோ கோமாளித்தனங்களை செய்கிறார். இதை போன்று பலரும் செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவரை மட்டும் செய்வது எப்படி தர்மமாகும்? மிகப்பெரிய ஊடக சமூக வலைதள ஊடகங்களான பல சேனல்கள் பல அரசியல்வாதிகளையும் பல கோடிகளை சட்டத்துக்கு புறம்பாக சம்பாதித்து மக்களை ஏமாற்றி வரும் பல அரசியல் பிரபலங்களையும் இன்னும் சினிமா பிரபலங்களையும் பெரிய ஆட்களாக காட்டி அவர்கள் செய்யும் மிகச்சிறிய காரியங்களை அவர் வீட்டில் நடக்கும் மிகப்பெரிய ஃபங்க்ஷன்ஸ் என நிகழ்ச்சிகள் என ஒவ்வொரு விஷயங்களையும் பெரிய அளவில் போட்டு பல அளவில் காசு சம்பாதிப்பதும் தெரியும். அவர்கள் அந்த குறிப்பிட்ட செலிபிரிட்டிஸ் எனப்படும் பிரபலங்களிடையும் காசு வாங்குவதாக தெரிகிறது. தங்களை இதை போன்ற சேனல்கள் பல இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு தனிநபரை இப்படி அவமானப்படுத்துவது எதற்காக, இதன் பின்புலம் என்ன என்பதை தமிழக மக்களும் சிந்திக்க வேண்டும். இந்த கோமாளி போல் தன்னை காட்டி பெரிய ஆளாக நினைப்பதாக கூறப்படும் அந்த திவாகர் ஆதரவாக நாம் பேசவில்லை. அதை போன்ற ஆட்கள் சமூக வலைதளங்களிலிருந்து நீக்கப்படும், ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட வேண்டும். அது வேறு கதை. ஆனால் இதை போன்ற ஊடகங்கள் தங்கள் பலத்தை வைத்து பல அரசியல்வாதிகளையும் பல சட்டத்துக்கு புறம்பான அரசியல்வாதிகளையும் பல ஆட்களையும் பெரிய ஆட்களாக காட்டும் இவர்கள் இதை போன்ற தனிமனிதரை துன்புறுத்துவது எதற்காக? அது கூடாது என்பதே நம்முடைய கருத்து. நன்றி.